அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தன்னை விளைவித்த நிலமகற்கு நன்றி செலுத்தும் நெற்கதிர் போல் புசித்தவர்க்கு நன்றி சொல்ல உணர்த்தும் நன்னாள் பொன்னாள் தைத்திருநாள். இத்திருநாளில் உங்கள் இல்லத்தில் பொங்கி எழும் பொங்கலைப் போல் ஆழ்மனதிலிருந்து பொங்கி எழும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் என்பதற்கு பொங்கி வழிதல், பொங்குதல் என்பது பொருள். அதாவது புதிய பானையில் பால் மற்றும் பச்சரிசி இட்டு பொங்கல் வைக்கும் பொழுது அந்த பால் பொங்கி வழிந்து வரும். அதுபோல் தை பிறந்த புத்தாண்டு முழுவதும் நம் வாழ்வும் வளமும் இந்த பால் போன்று பொங்கி சிறக்கும் என்று நம்பிக்கை. இந்த பொங்கி எழும் பொங்கல் வைக்கும் நேரம் திங்கள்கிழமை தை ஒன்றாந்தேதி காலை ஐந்து மணிக்கு மாதம் பிறப்பதால் சூரிய பொங்கல் வைப்பவர்கள் அதிகாலை ஐந்து மணிக்கு வைக்கலாம். அதன் பிறகு காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை நல்ல நேரம். மேலும் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை பொங்கல் வைக்க உகந்த நேரம். ஏழு முப்பது முதல் ஒன்பது முப்பது வரையிலான நேரம் ராகு காலம் என்பதால் அந்த நேரத்தில் பொங்கல் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து மாட்டுப்பொங்கல் ஜனவரி பதினாறாம் தேதி தை ரெண்டாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை பொங்கல் வைக்கலாம். அனைவரும் நல்ல நேரத்தில் பொங்கல் வைத்து இந்த பொங்கல் பொங்குவது போல் உங்கள் வாழ்வும் பொங்கட்டும். மழலையின் முகத்தில் சிரிப்பு பொங்குவதைப் போல் குதூகலம் பிறக்கட்டும். காலை பொழுதில் மலர்கள் மலர்வதைப் போல் இதயங்கள் மலரட்டும். பசுமை நிறைந்த வயல்களில் கதிர்களின் சலசலப்பு நிறைந்த சிரிப்பு ஒலிக்கட்டும். உழவனின் உள்ளத்து உள்ஒலி இந்நாளில் மந்தகாச புன்னகையாக மலரட்டும். சூரியனுக்கு வணக்கமிட்டு நம் மங்கையர்கள் வைக்கும் பொங்கல் பொங்கட்டும் நம் அனைவர் இல்லத்திலும். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.